சார் வணக்கம்.
வணக்கங்க.
நாகாலாந்து ஆளுநர் la ganesan அவர்கள் காலமான செய்தி அறிஞ்சிருப்பீங்க. அவங்களோடு உங்களுக்கு இருந்த அனுபவங்கள், அவங்க பத்தின நினைவுகள், அதை கொஞ்சம் பகிர்ந்துக்க முடியுமா சார்?
ஆழ்ந்த சோகத்துல இந்த சமயம் நான் இருந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் ஒரு RSS பின்புலத்திலேருந்து வந்த ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தாலும், பாரதிய ஜனதா கட்சி தேசிய சம்பந்தப்பட்டு இருந்தாலும், ஹிந்தி வலிமையான ஒரு கட்சியோட தொடர்பு மொழியாக இருந்தாலும், தமிழ் மொழியில அவருக்கு இருந்த ஆற்றலும் அதை அவர் நேசிக்கக்கூடிய குணமும் எனக்கு என்னைக்குமே ஆச்சரியமாகவும் இருக்கும். அவருக்கு வந்து ஹிந்தி பரிச்சயம் சிறப்பான பரிச்சயம் உண்டு அவர்கிட்ட.
நம்ம பைக் இல்லடா.
அதை தாண்டி தமிழ் மேல இருந்த அவரோட ஆர்வத்தை பார்க்கும்போது நான் ரொம்ப நாள் வியந்து பார்த்துருக்கேன் அவரை. அவரோட நெருங்கி பழகுவதற்கு எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது. நான் அறிவுசார் பிரிவின் தலைவராக இருக்கும்போது அவரை எங்களோட அறிவுசார் பிரிவுக்காண்டி நான் ஒரு தனி ஆஃபீஸ் வச்சிருந்தேன். அந்த ஆஃபீஸுக்கு அவர் அன்புடன் வரவேற்றேன். அவரும் வந்திருந்தார். முதல் தடவை அவருக்கு கும்பம் வச்சு அவருக்கு பரிவட்டம் கட்டி அவரை வரவேற்று அவரை கூட்டிகிட்டு வந்து எங்கள் அறிவுசார் பிரிவோட எல்லா நிர்வாகிகளையும் உட்கார வச்சு அவரை வந்து அவரோட அனுபவங்களை பகிர்ந்துக்க சொன்னேன். அவர் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலே அவரோட கடந்த கால வாழ்க்கை, எப்படி RSS வளர்ச்சி, எப்படி பாரதிய ஜனதா கட்சி அதை உள்வாங்கி எப்படி வளர்ந்தது, தமிழ்நாடுல பாரதிய ஜனதா கட்சியை கொள்கையில கொண்டு போய் சேர்க்கும் போது இருக்கிற வேதனைகள், சோகங்கள், பிரச்சனைகள், இதெல்லாம் சொல்றது மட்டும் இல்லாமல் எமர்ஜென்சி, அதில் அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லும் போது நான் நினைச்சேன், அரசியலில் வந்து வெறுமனை வந்து ஜென்ரலாக போய் பிழைப்புக்காண்டி அரசியல் பண்றவங்களை பார்க்கும்போது இவர் மாதிரி உன்னதமான கொள்கைக்கு ஒரு வேற, எப்படி ஒரு மரத்துக்கு வேறு பிடிமான மண்ணில் இருக்குமோ அது மாதிரி தேசிய உணர்வான பாரத மண்ணில் இவரோட கொள்கை ரொம்ப ஆழமா பதிந்ததை நினைக்கும் போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். எனக்கு அவர் மிகப்பெரிய வழிகாட்டியா இருந்தார். என்னை அதிகமாக பாராட்டுவார். நான் தொடர்ந்து தமிழில் வந்து அறிவுசார் பிரிவில் இருக்கும்போது கொடி வழி திட்டம், வாழ்வாதார அடைக்காப்பகம், உழவர் உயர்வு, எண்ணெழுத்து இகழே, சுந்தர தெலுங்கு கூடல், இது மாதிரி பல பெயர்களை வச்சு, ஆகாய தாமரை, இது மாதிரி பல பெயர்களை வச்சு ஒரு நிர்வாகத்துல புது புது முயற்சிகளை நான் கையாண்ட போது என்னை மனம் கொண்டு பாராட்டி, தமிழகத்துல கலைஞருக்கு அப்புறம் அதிக தமிழ் வச்சவன் நீ தான் அப்படின்னு மனம் வந்து பாராட்டினாரு. இந்த கொடிவழி திட்டத்தை வந்து நான் வெளியிட்டு அன்னைக்கு வாழ்வாதார அடைக்காப்பகத்தை வெளியிட்ட அன்னைக்கு எனக்கு அவர் ஒரு பதிவு அனுப்பியிருந்தாரு. அது என் மனசுல இன்னைக்கும் எனக்கு ரொம்ப ஆர்வமா பதிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் என்னை சொன்ன வார்த்தை என்னால வாழ்நாளும் மறக்க முடியாது. எதையும் பெரிதாக சிந்திப்பதால் நீ ராஜராஜன், என்று மனம் வந்து பாராட்டினார். ஒரு தலைவர் வந்து வழிகாட்டுறதோட மோட்டிவேஷனலா இந்த மாதிரி பாராட்டும் போதுதான் நம்ம அந்த இயக்கத்தோட கலக்க முடியும். இல்லாட்டி நம்ம ஒரு குணமா வளர்ந்து வந்திருப்போம், அவங்க ஒரு குணமா சித்தாந்தத்தோட வளர்ந்துருப்பாங்க. இதுக்கு இடையில இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நம்மளை முன்னெடுக்கணும்னு நினைக்கிற உணர்வுகள் இருக்கு பாத்தீங்களா? இவங்கெல்லாம் தான் ஒப்பற்ற தலைவர்கள். இவங்களுக்கு வந்து வேண்டுதல் வேண்டாமே இல்லாத ஒரு மனிதராக வாழ்ந்தவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த தலைவரை இன்று நாம் இழந்திருக்கோம் நினைக்கும் போது எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது. அன்னாரின் குடும்பத்தாருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் எங்களை போன்ற இயக்கத்தில் அவருடன் உணர்வுபூர்வமாக பழகியவர்களுக்கும் என்னோட ஆழ்ந்த வருத்தத்தையும் வேதனையும் இங்கே வெளிப்படுத்துகிறேன். ஓம் சாந்தி.
சார், அவரை கடைசியா எப்போ சந்திச்சீங்க சார்? உங்களுக்கு கடைசியா என்ன பேசினாரு? அவரை நேர்ல எப்போ சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது சார்?
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு முன்னால் அவரோட வீட்டுக்கு நாங்களும் எங்க நிர்வாகிகள் மற்ற நிர்வாகிகளும் போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு அவர் எப்போதுமே ஒரு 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 ரொம்ப ஜோவியலான ஒரு பர்சன், எல்லாத்துலேயும் ஒரு மாதிரி வித்தியாசமாக யார் எது சொன்னாலும் அதுல ஒரு ஜோக் அடிச்சு பேசக்கூடிய நல்ல ஒரு ஆற்றல் மிக்கவர் அவர். சந்தோஷத்தோட முழு மனிதனாகவே அவர் இருப்பார். எப்போ சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா எல்லாருக்கும் வயசு வித்தியாசம் இல்லாமல் மரியாதை கொடுப்பார். அன்னைக்கு கூட என்கிட்ட அதான் சொன்னார். அவர் வந்து நான் ரஜினி சார்கிட்ட போயிட்டு வந்ததை பற்றியும் அந்த முயற்சியை பற்றியுமே என்னை பாராட்டி ரொம்ப சந்தோஷமா பேசினாரு. அது நடந்திருந்தா எவ்வளோ மாற்றங்கள் வருங்கிற மாதிரி ஒரு சிந்தனையை வெளிப்படுத்தினார். அதுல கூட ஒரு பரந்த மனப்பான்மையை தான் வெளிப்படுத்தினார். அதை வந்து வேற்று விதமாகவே அவர் யோசிக்கலை. அந்த மாதிரி ஒரு பரந்த எண்ணம் உள்ள மனிதர் என்று நம்முடன் வாழவில்லை என்பது நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. ரொம்ப அன்பானவர், ரொம்ப நேசமானவர். பெரிய இழப்பு தான் எங்க எல்லாருக்குமே, அது பெரிய இழப்பு தான். அவங்க குடும்பத்தாருக்கும் அது மிகப்பெரிய இழப்பு தான், நாட்டுக்கும்.